சொல்லி வாழ்த்துவனே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. வெவ்விரு தோளி பங்கன் விடமுடக்கண்டன் மிக நல்ல வீணை கிளவி மாசறும் திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. வேண்டத்தக்கதறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசு ஒன்றும் உண்டேனில் அதுவும் உன்றன் விருப்பம் ஒன்றேயோ. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. வான்முகில் வாழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. தடித்த ஓர் மகனை தந்தை இன்றடித்தால் தாயுடன் அணைப்பர், தாய் அடித்தால் பிடித்த ஓர் தந்தை அணைப்பர். இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடுதிருமேனி அம்பலத்தாடும் புனிதானி ஆதலால் என்னை அடித்தது போதும், அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. தீது நினைக்கும் பாவிகளுக்கும் செய்தாய் கருணை எனத் தெரிந்து, வாது நினைக்கும் மடக்கடையோன் மகிழ்வுற்றிருந்தேன். என்னளவில் சூது நினைப்பாயினில் யாருக்கு சொல்வேன், யாரை துணை கொள்வேன், ஏது நினைப்பேன் எனையோ நான் பாவி உடம்பு ஏன் எடுத்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, இன்னதென்று அறியேனே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் இன்னானை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனியே ஏத்து. இன்று வருமோ, நாளைக்கே வருமோ, அல்லது மற்றென்று வருமோ அறியேனேன் கோவே. துன்று மலர் வெம்பையற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே, காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே, வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமே, மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதி கொடுக்கும் மதியே, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற நடுவே, நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே, எல்லார்க்கும் பொதுவில் நலம் இடுகின்ற சிவமே, என் அரசே யான் புகழும் இசையும் அணிந்தருளே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செய்ய வல்ல தெய்வம் எங்கும் நின்ற தெய்வம் என் உயிரில் கலந்தனக்கு இன்பம் நல்கும் தெய்வம் நல்லார்க்கும் நல்ல தெய்வம் நடுவான தெய்வம் நற்சபையில் ஆடுகின்ற நடராஜ தெய்வம் கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் தெய்வம் காரணமாம் தெய்வம் அருள் பூரணமாம் தெய்வம் சொல்லாத நிலைகளெல்லாம் சொல்லுகின்ற தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பெற்ற தாயனை மக மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும் கண்கள் இமைப்பது மறந்தாலும் நற்றவத்துள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார் அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அருட்பெரும்
ஜோதி அருட்பெரும் ஜோதி கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் ஞானசரிகை. நினைத்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊட்டெரும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுயிர் என்னுரிமை நாயகனே என்று வளைந்து வளைந்து ஏத்துதும் நாம் வாமின் உலகிலே மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் ஒரு சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. அருட்பெரும்
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை தற்பெரும் ஜோதி.
இறை அன்பர்களே, நமது சன்மார்க்க சங்கத்தின் அனுதினமும் இரவு வழிபாட்டிற்கு பின் அன்னதானம் வழங்கப்படுவதை அனைவரும் அறிவீர்கள். இன்றைய அன்னதானத்திற்குண்டான முழு பொறுப்பையும் முகப்பேர் திரு செந்தில்குமார் குடும்ப நலம் வேண்டியும் பாடி அர்ஜுன் விஜய் பிறந்த நாள் முன்னிட்டும் இன்றைய அன்னதானத்தில் ஏற்றுள்ளார்கள். இதுநாள் வரை நிகழ்வுற்ற அன்னதானத்திற்கு பெரிதும் உதவிய அன்பர்கள் குடும்பத்தினர் அனைவரும் மற்றும் இன்றைய அன்னதானத்திற்கு உதவியுள்ள அன்பர்களின் குடும்பத்தினர் அனைவரும், மேலும் இனிமேற்கொண்டு நடக்க இருக்கும் அன்னதானத்திற்கும் நமது சங்கத்தின் வளர்ச்சிக்கும் உதவி செய்ய காத்திருக்கும் அன்பர்களின் குடும்பத்தினர் அனைவரும் எல்லா நலமும் பெற்று வளமுடன் வாழவும் மற்றும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று இந்த குடும்பங்கள் அனைத்தும் சுகவாழ்வு வாழ ஒரு வாழ்த்தொலி எழுப்புவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
மெய்யன்பர்களே, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறிய ஐயாவின் கூற்றுக்கிணங்க இந்த உலகில் வாழ்கின்ற அனைத்து ஜீவராசிகளும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் பெற்று நலமுடன் வாழ நமது ஐயாவின் தயவு கருணைக்காக வேண்டி ஒரு நிமிடம் மனமொருமித்து தியானம் செய்யுமாறு வேண்டுகின்றோம்.
பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.